இங்க கீழே இருக்கக்கூடிய ஆரம்ப கட்டம் பதினாறின் கீழ் ஒன்பது அலகுகள் நீளமானது. இங்க இருக்கிறது பதினாறின் கீழ் ஒன்பது அலகுகள் நீளமானது. இப்போ இங்க வலது பக்கம் இருக்கக்கூடிய கருவிகளை வச்சுக்கிட்டு ஆரம்ப கட்டத்தை இலக்கு கட்டத்தோட அளவுக்கு மாத்தணும். ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்டிங் பிளாக், இலக்கு கட்டம் அப்படிங்கிறது கோல் பிளாக். கோல் பிளாக்னு சொல்லப்படுற இலக்கு கட்டம் ஒரு அலகு நீளமானது. நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் அப்புறம் உங்களோட முன்னேற்றத்தையும் இந்த கட்டத்திலேயே நீங்க பார்க்கலாம். இப்போ இதை எப்படி ஒரு அலகுக்கு மாத்துறது? இதை நாம சிறிய துண்டுகளா வெட்டலாம் இல்லையா? சரி, இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இதை நாம ரெண்டு துண்டுகளாக்கினா இந்த சிகப்பு கட்டம் எவ்வளவு நீளம் வரும்? இப்போ இதை நாம பாதியா ஆக்கினா ஒன்றின் கீழ் ரெண்டு பெருக்கல் பதினாறின் கீழ் ஒன்பது அப்படின்னா இது எட்டின் கீழ் ஒன்பதுன்னு ஆயிடுது. ஒருவேளை இதை நாம நாலு துண்டுகளாக்கினா பதினாறுங்கிறது நாலின் கீழ் ஒன்பதுன்னு ஆகுது. இதே மாதிரி வெட்டி பதினாறு துண்டுகள் வரைக்கும் நாம போக போறோம். ஆகையினால ஒன்றின் கீழ் ஒன்பது அப்பத்தான் நமக்கு கிடைக்கும். ஆ, இப்ப நமக்கு ஒன்றின் கீழ் ஒன்பது கிடைச்சிடுச்சு. இத பதினாறு துண்டுகளா வெட்டலாம். இப்போ இந்த பதினாறின் கீழ் ஒன்பது கட்டத்தை பதினாறு துண்டுகளா வெட்டினா அது ஒன்றின் கீழ் ஒன்பது அப்படின்னு கிடைக்குது. இப்ப நம்ம கிட்ட ஒன்றின் கீழ் ஒன்பது இருக்குது. இத முழுமையாக்க எத்தனை துண்டுகள் தேவைப்படும்? அநேகமா நமக்கு ஒன்பது துண்டுகள் தேவைப்படும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒன்பது துண்டுகள் தேவை. அப்படின்னா ரெண்டின் கீழ் ஒன்பது, மூணின் கீழ் ஒன்பது, நாலின் கீழ் ஒன்பது, ஐந்தின் கீழ் ஒன்பது, ஆறின் கீழ் ஒன்பது, ஏழின் கீழ் ஒன்பது, எட்டின் கீழ் ஒன்பது, கடைசியா ஒன்பதின் கீழ் ஒன்பது. விட சரியாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இப்போ விடைய சரி பார்த்தா ஆ சரியான விடதான். இப்போ இதே மாதிரி மேலும் சில கணக்குகளையும் பார்த்துடுவோம். இப்போ இந்த ஆரம்ப கட்டம் ஒன்று ஒன்பதின் கீழ் பன்னிரண்டு அலகுகள் நீளமானது. இப்போ இந்த கருவிகளை வச்சுக்கிட்டு இலக்கு கட்டத்தோட அளவுக்கு மாத்த சொல்லி இருக்காங்க. அதாவது ஒன்று எட்டின் கீழ் பன்னிரண்டு.
வழக்கம் போல நம்மளோட முன்னேற்றத்தை இந்த கட்டத்துல நாமளே பார்க்கலாம். முதல்ல நாம இந்த ஆரம்ப கட்டத்தை பன்னிரெண்டுகளாக்க போறோம். அப்புறம் அந்த பன்னிரெண்டை வச்சுக்கிட்டு ஒன்று எட்டின் கீழ் பன்னிரெண்டுக்கு மாத்த போறோம். அப்படின்னா எத்தனை முறை வெட்டினா ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு கிடைக்கும்? ஒன்று ஒன்பதின் கீழ் பன்னிரெண்டும் பன்னிரெண்டின் கீழ் பன்னிரெண்டு கூட்டல் ஒன்பதின் கீழ் பன்னிரெண்டும் சமம்தான். அப்படின்னா இது இருபத்தி ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு. அதனால இத இருபத்தி ஓரு துண்டுகளா பிரிச்சா ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு கிடைச்சிடும். ஏன்னா இங்க இருக்கிறது இருபத்தி ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு. இப்ப நாம இத இருபத்தி ஓரு துண்டுகளா வெட்டலாம். இதோ அத இத வச்சு செய்யலாம். ஆ, இப்ப இத நானு இருபத்தி ஓரு துண்டுகளா வெட்டுறேன். இது இருபத்தி ஒன்றின் கீழ் பன்னிரெண்டா இருந்தது. இத வெட்டினதுக்கு அப்புறமா ஒன்றின் கீழ் பன்னிரெண்டுன்னு ஆயிடுச்சு. இப்ப இதுதான் ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு. இப்போ இத ஒன்று எட்டின் கீழ் பன்னிரெண்டு வரும் வரைக்கும் நகல் எடுக்கணும். ஒன்று எட்டின் கீழ் பன்னிரெண்டும் பன்னிரெண்டின் கீழ் பன்னிரெண்டு கூட்டல் எட்டின் கீழ் பன்னிரெண்டும் சமம்தான். அதாவது இருபதின் கீழ் பன்னிரெண்டு. இப்ப இது ஒன்றின் கீழ் பன்னிரெண்டு. இதை நான் இருபது முறை நகல் எடுக்கிறேன். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. இப்போ அதே நீளம் கிடைச்சிருச்சு பாருங்க. ஆமா, நமக்கு அதே நீளமே கிடைச்சிருச்சு. இப்போ விடைய சரி பார்த்தா சரியா தான் இருக்கு. இந்த கணக்கு ரொம்பவே வேடிக்கையா இருக்கு இல்ல? சரி, இப்ப நாம மேலும் ஒரு கணக்கை செஞ்சிடுவோம். இந்த ஆரம்ப கட்டம் பதினொன்றின் கீழ் எட்டு அலகுகள் நீளமானது. இதை நாம ஒரு அலகு நீளமுள்ள கட்டமா மாத்தணும். இத எட்டா மாற்றிட்டா நமக்கு ஒன்றின் கீழ் எட்டு கிடைக்குது. அப்படின்னா இத பதினொன்னால வகுக்கணும். பதினொன்னின் கீழ் எட்டு இருக்குது. பதினொன்னால வகுத்தா ஒன்றின் கீழ் எட்டுன்னு கிடைச்சிடும். இதை நான் இப்போ பதினொன்னா வெட்டுறேன். அப்படின்னா இதுதான் ஒன்றின் கீழ் எட்டு. இந்த ஒன்றின் கீழ் எட்டை எட்டு முறை நகல் எடுத்தா எட்டின் கீழ் எட்டு கிடைக்குது. அதாவது ஒன்னு கிடைக்குது. அதை இப்போ செய்வோமா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அவ்வளவுதான். நாம கணக்கை சரியா செஞ்சிட்டோம்.